இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்து 115வது வசனம், அதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், கிழக்கும் மேற்கு யாவும் அல்லாஹ்வுக்கே உரியன, எனவே நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹ்வின் திசைதான் இருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் மிக விசாலமானவன், மிக அறிந்தவன். இப்போ இங்கே திடீர்னு அல்லாஹ் என்ன பேசுகிறான்? கிழக்கை பற்றியும் மேற்கை பற்றியும் பேசுகிறான். இது ஏன் பேசுகிறான்? இதுக்கு தான் நம்ம சொல்கிறது, குர்ஆனை வந்து கொஞ்சம் ரிசர்ச்சும் பண்ணி தான் நம்ம படிக்கணும். வெறும் குர்ஆன் படித்தோம்னா பத்தாது. ஏன்னா நமக்கு வந்து அல்லாஹ் வந்து அறிவும் கொடுத்துருக்குறான். எல்லாத்தையுமே அல்லாஹ் தான் சொல்லணும்னு நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. அந்த மாடு என்ன கலர் என்ன என்னன்னு மாடுன்னு சொல்லிட்டான்ல, நீ தான் மாடு என்னன்னு நீ தான் போய் தேடணும். ஒவ்வொன்றும் அல்லாஹ் விளக்கவும் மாட்டான். அப்போ இந்த இடத்துல கிழக்கு மேற்கை பற்றி ஏன் அல்லாஹ் திடீர்னு பேசுகிறான்னா, இந்த இடத்துல வந்து யூதர்களுடைய அந்த கிறிஸ்தவர்களுடைய அந்த பிரச்சனைகளை இது ஒரு பிரச்சனை. என்னன்னா, இப்போ காபத்துல்லால 4 பக்கம் இருக்கா. இப்போ இன்றைக்கி நம்ம எல்லோரும் எந்த பக்கம் நின்று தொழுகிறோம்? காபா எங்கே இருக்குது? காபா கூட இல்லை, மக்கா எங்கே இருக்கோ அந்த நோக்கி தொழுகிறோம். இங்கேருந்து பார்க்குறோம், மேப்பில் மக்கா இங்கே இருக்குது, மக்கா டைரக்ஷன் என்னன்னு பார்க்குறோம், கூகுளில் அடிக்கிறோம் அல்லது நம்ம மொபைலில் பார்க்குறோம், கிப்லா டைரக்ஷன் காட்டுது, அதை தொழுகிறோம். மக்காவில் எங்கே நின்று தொழுவணும்? புரியுதா? மக்காவில் 2 ரவுண்டாக நின்று தொழுகிறோம்ல, இமாம் எங்கே நிற்கிறாரோ அதுதான் காபாவுடைய கிப்லா. காபாவுக்குள்ளே ஒரு கிப்லா இருக்குது. காபாவில் எல்லா டைரக்ஷன்லையும் நின்று தொழுகிறது கிப்லா கிடையாது. இமாம் அந்த இடத்துல தான் நிற்பார். புரியுதா? அதே மாதிரி என்னதான் உலகத்துக்கே கிப்லா இப்போ ஜெருசலமில் இருந்தாலும் முன்னாடி கிப்லா தானே. மக்கா ரசூல்லா கிப்லா வர்றதுக்கு முன்னாடி இருந்த கிப்லா எது? ஜெருசலம் தான் இருந்தது. அப்போ ஜெருசலம் வந்து அதுவும் அதே மாதிரி தான், பெரிய காம்பவுண்ட் அது. மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்குல்ல, மஸ்ஜிதுல் அக்ஸா வந்து சாதாரண காம்பவுண்டில் அதுவும் பெரிய காம்பவுண்டு, அதுவும் பெரிய பில்டிங். நீ காபத்துல்லாம் எப்படி பல கிலோமீட்டர் வரும். ஒரு தவாஃப் அடிச்சதுனாலே பெரிய அவுட்டர் சர்க்கிள் அடிச்சுன்னா அது 1 கிலோமீட்டர் ஒரு தவாஃப், ஒரு ரவுண்ட் அடிச்சுன்னா 1 கிலோமீட்டர் வரும். இப்போ அங்கே வந்து எப்படி இருந்ததுன்னா கிழக்கு பகுதி மேற்கு பகுதின்ட்டு நிறைய டிவிஷன் இருந்தது. எங்கே? ஜெருசலமில் மஸ்ஜிதுல் அக்ஸாவில். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள யூதர்கள் நிர்வாகத்தில் இருக்கிற பகுதியில் யூதர்கள் கையில் இருக்கிற வரைக்கும் யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா கிப்லாவாக என்ன வச்சுருந்தாங்கன்னா கிழக்கு மேற்கு சுவர் வச்சுருந்தாங்க, மேற்கு பகுதியை வச்சுருந்தாங்க. மேற்கு சூரியன் மறையக்கூடிய அந்த பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடத்த வந்து கிப்லாவாக வச்சுருந்தாங்க. அதே கிறிஸ்தவர்கள் எங்கே வச்சுருந்தாங்கன்னா கிழக்கு பகுதியில் கிப்லாவாக வச்சுருந்தாங்க. அது குரானில் கூட வரும். கிழக்கு பகுதியில் யாருன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து குழந்தையாக பிறக்கும்போது கொண்டு போய் அவங்க அம்மா அதில் விட்டுருவாங்க.
எங்கே? ஜெருசலம், அந்த பைத்துல் மஸ்ஜிதுல் அக்ஸால பைத்துல் முகத்தஸில் கொண்டு போய் இவங்களை விட்டுருவாங்க. யார்? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா. அப்போது அந்த குழந்தை அங்கே அவங்க அங்கே அந்த ரூம் ஒன்று பள்ளிவாசலில் ஒரு ரூம் இருந்தது, அந்த ரூம்லேயே தான் அவங்க வளர்ந்தாங்க. அங்கே தான் ஈசா நபி பிறந்தது, எல்லாம் அந்த சம்பவங்கள்லாம் நடந்த விஷயம் அங்கே தான். அதனால் கிறிஸ்தவர்களுக்கு புனித இடம் வந்து அது வந்து கிழக்கு பகுதி. அவங்க வந்து இபாதத் செய்கிறதுக்கு அந்த பகுதியை போவாங்க. அப்போது இவங்களும் அவங்களும் சண்டை போட்டுக்குவாங்கல்ல அடிச்சுக்கிட்டு. அப்போ இவங்க ஜெயிக்கும் போது அந்த பகுதியை வந்து இவங்க அடித்து நாசம் பண்ணுறது, இவங்க ஜெயிச்சாங்கன்னா அந்த பகுதியை அடித்து நாசம் பண்ணுறது. கேட்டால் இதுதான் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச பகுதி, அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், கிழக்கு மேற்கு எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியணும். மொத்த மஸ்ஜித் என்னது தானடா, போங்கடா, ஏன்டா நீங்கள் அடிச்சுக்கிறீங்க? அப்போ நீங்கள் அடிச்சுக்கிறீங்க. இதுக்கு ஏன் இப்போ திசை பற்றி பேசுகிறேன்னா, அடுத்த கிப்லா வந்து மாறப்போகுது. நமக்கு வந்து அடுத்த கிப்லா மாறப்போகுது. அதனால் அந்த டைரக்ஷனை பற்றி அல்லாஹ் இங்கேயே பேசுகிறான். இவங்களும் ஒரு டைரக்ஷனை ஃபாலோ பண்ணுறவங்கள இவங்களுக்குள்ளேயே பஞ்சாயத்து இருக்குது. இப்போ கிறிஸ்தவர்கள் எங்கே போகிறாங்க? இப்போ நம்ம ஹஜ்ஜுக்கு போகிறோம்ல, கிறிஸ்டின் இங்கேருந்து எங்கே போகிறாங்க? ஜெருசலம் தான் போகிறாங்க. அப்போ யூதர்கள் எங்கே போகிறாங்க? ஜெருசலம் தான் போகிறாங்க. அப்போ யூதர்கள் நிற்கிற இடத்துல கிறிஸ்தவர்கள் நிற்கிறாங்களா? இன்றைக்கி நிற்கிறதில்ல. கிறிஸ்தவர்கள் நிற்கிற இடத்துல யூதர்கள் நிற்கிறாங்களா? நிற்கிறதில்ல. இப்போ நீங்கள் ஜெருசலம் அடித்து பார்த்தீங்கன்னா கூட அந்த யூடியூப் விழாக்களெல்லாம் வரும், இது கிறிஸ்தவ பகுதி, இது யூத பகுதி, இது முஸ்லீம் பகுதின்னு பிரித்து வச்சுருப்பாங்க, 3 பகுதி. அப்போ அந்த கிப்லா பிரச்சனை அங்கே இருந்ததுனால அது வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், டோட்டலாக ஓவராலாக எல்லாமே என்னுடைய திசைகள் தான். மரியமும் யார்? என்னுடைய ஆள் தான். இது யார்? இது சுலைமான் நபி இருந்த இடம். எது? மேற்கு பகுதி. அதுவும் சுலைமான் யார், மரியம் யார், எல்லாம் என்னுடைய அடியார்கள் தான். அதனால் வந்து இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான்.